நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவுக்கு கஷ்டகாலம் போல. முதல்வரையும் உதயநிதி ஸ்டாலினுமே நெருங்கிச்சு ஆபத்து. டெல்லியிலிருந்து வருகிறது காவல்துறை. எதுக்கு டெல்லியிலிருந்து காவல்துறை விரைய வேண்டும் என்று நீங்கள் கேட்குறீங்களா? அண்ணாமலை அவர்கள் அதை பற்றி தெளிவாகவே பேட்டியளித்திருக்கின்றார். அது என்னன்னு கேட்டு வாங்களேன்.
ட்ரக்ஸ், டிசைனர் ட்ரக்ஸ் எல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. எந்த சந்தில் போய் பார்த்தாலும் கூட விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு ரொம்ப அதிர்ச்சியான ஒரு செய்தியை பார்த்தோம். புதுடெல்லியில் சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே மதிப்பு இருக்கக்கூடிய போதைப் பொருளை கடத்த முற்பட்ட ஒரு கும்பலை பிடித்த பொழுது அதனுடைய தலைவராக இருந்தவர்கள் எல்லாத்தையும் ஒன்றொன்னா ப்ரொஃபைலிங் பண்ண பொழுது அதில் மிக முக்கியமாக நம்முடைய தமிழகத்தை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் என்பவர் இன்னைக்கு முற்றைய குற்றவாளியாக இருக்கிறாங்க. அவருடைய சகோதரர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மத்திய மண்டல துணை செயலாளர் முகமது சலீம் என்கின்ற மைதீன் இருக்கிறாங்க. இருவரும் இந்த போதை கடத்தல்ல ஒரு மூளையாக செயல்பட்டு வந்திருப்பது டெல்லி போலீஸில் இருக்கக்கூடிய சிறப்பு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்த முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய இந்த ஜாஃபர் சாதிக் திமுகவினுடைய தலைவர் மு க ஸ்டாலின்லேருந்து ஆரம்பிச்சு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்லேருந்து அவருடைய முதல் குடும்பத்துக்குள்ள தயாரிப்பாளராக, அதன் பிறகு தமிழ்நாட்டினுடைய டிஜிபி கையில விருது கேடயம் போகாத இடமே கிடையாது. ஆனால் நம்முடைய சந்தேகம், எல்லோருடைய சந்தேகம், இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய போதைப் பொருள் கடத்தி பிடிபட்டிருக்காங்கன்னா அந்த பணம் தான் சனி தமிழ்நாட்டில் இவர்கள் தயாரிக்கக்கூடிய படம் நிறுவனத்திற்கும் கூட அந்த பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்கின்ற சந்தேகம் நமக்கு எழுகுது. இன்னைக்கு திமுகவினுடைய முதல் குடும்பம் நேரடியாக சினிமா பட தயாரிப்பிலிருந்து குறிப்பாக தந்தை மகன் வரிசையா எல்லாத்துக்கிட்டையும் போட்டோ எடுத்து அந்த கட்சியில ஒரு மிக முக்கிய உறுப்பினராக இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அவசரப்பட்டு அவசர கதியாக திமுகவினுடைய தலைமை கழக குழு இவரை வந்து கட்சியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, எங்களை விட்டுருங்க. ஒரு பக்கம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கஞ்சா புழக்கம் அதிகரிப்பதும், இன்னொரு பக்கம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் பெருமானம் இருக்கக்கூடிய கஞ்சாவை கடத்தி மாட்டி அந்த கும்பலுடைய மூளையாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் திமுக, இன்னொருத்தர் விடுதலை சிறுத்தைகள் இருப்பது அதிர்ச்சி மட்டுமல்ல, உண்மையாலுமே தமிழகத்தில் அரசு இயந்திரம் இருக்கா? எப்படி சுதந்திரமாக ஒரு போதை கடத்தலினுடைய கும்பலினுடைய தலைவன் டிஜிபி போய் கையில கேடய பரிசு வாங்க முடியும்? அப்படி இருந்தா எப்படி காவல்துறை தன்னுடைய பணியை ஒழுக்கமாக செய்வார்கள்? ஆனால் உடனடியாக முதலமைச்சர் இதற்கு விளக்கம் கொடுக்கணும். முதலமைச்சர் இதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும். என்ன, முழுமையாக டெல்லி போலீஸ்க்கு கோஆப்ரேட் பண்ணணும். முழுமையாக டெல்லி போலீஸ் அதிகாரிகள் இங்கே வந்து சோதனை எதாக இருந்தாலும் கூட இந்த கும்பலினுடைய முழு அந்த மோடஸ் ஆப்பரண்டி, இதில் யாரெல்லாம் இருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம், தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படி இந்த கஞ்சாலாம் வருது, அனைத்தையும் முதலமைச்சர் அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கையாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய மாநில போலீஸும் டெல்லி போலீஸும் இருவரும் இணைந்து இதை கண்டுபிடித்து எல்லோரையும் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ கைது செய்து கடைசியாக ஒரு வெள்ளை அறிக்கையாக முதலமைச்சரை இதை வெளியிட வேண்டும். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை.
யாப்பா அண்ணாமலை சொன்னது இருக்கட்டும், இதை பற்றி நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா அப்படின்னு என்ன கேட்பீங்க. நான் என்னங்க சொல்ல வேண்டியது இருக்குது? திமுகவுக்கு அடி மேலே அடிங்க, அவ்வளோதாங்க. ஒரு பக்கம் பாஜக, இன்னொரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி, இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சிகள். திமுக சின்னத்தில் போட்டியிடுகின்ற கட்சிகள் எல்லாம் வந்து தொகுதி உடன்பாடை விரைவாக முடிச்சாச்சு. ஆனால் அவங்கவுங்க சின்னத்தில் நிற்கிறவங்கெல்லாம் வந்து திமுக கூட்டணியில் இன்னும் தொகுதி உடன்பாடு ஏற்படவே இல்லை. அதனால் திமுக தலைமையானது எல்லாருக்கும் முன்பாக தொகுதி உடன்பாடெல்லாம் முடிச்சுட்டு அவங்கவுங்களுக்கு தொகுதியை கொடுத்துட்டு நம்மளும் வேட்பாளரை அறிவிச்சுட்டு நம்ம பிரச்சாரத்துக்கு போகணும். ஆளுங்கட்சியாக இருக்கிறோம், முன்னாடியே பிரச்சாரத்தை தொடங்கினா தான் வெற்றி பெற முடியும். இல்லைன்னு வச்சுங்களேன் சரிக்கிடுவோம், நம்ம ஒன்றும் எதிர்கட்சி வரிசையில் கிடையாது, ஆளுங்கட்சிக்காரனை கேள்வி கேட்டு வெற்றி பெறுவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு தொகுதி உடன்பாடை முடிக்கலான்னு பார்க்கும்போது அந்த தொகுதி உடன்பாடானது பழைய கூட்டணிக்காரங்க தான் என்றாலும் கூட ஒத்து வர மாட்டுறாங்க. அதனால் டெல்லியிலேருந்து ஆள் வராங்க. இல்லை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு பார்க்கலாம், மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு பார்க்கலாம், எங்களுக்கு மேலவை எம்பி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நெருக்கடி கொடுக்குறாங்க. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் எதுக்கு இப்போ மேலவை எம்பி பற்றி பேசுகிறீங்க, இப்போ என்ன தேர்தல் நடக்க போகுது, இப்போ நடக்கிற தேர்தலை பற்றி பேசுவோமே, பிறகு அதை வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது கூட கிடையாது கிடையாது, இப்போ சீட்டு பேசும்போது அந்த சீட்டும் பேசிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பல கட்சிகளும் நெருக்கடி தருகின்றன. எப்போதும் காங்கிரஸ் ஒன்று கொடுப்பீங்க, மதிமுக ஒன்று கொடுப்பீங்க, எனக்கு மட்டும் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு விசிகாவும் கேட்க ஆரம்பித்து விட்டது. விசிகா மட்டும் கேட்கலனா கூட பரவாயில்ல, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியும் வந்து அந்த மாதிரி ஒன்று கேட்குது. மொத்தத்தில் திமுக பொறுத்த வரைக்கும் யாருக்குமே வந்து மாநிலங்களவை உறுப்பினர் பதவி தருவோம் என்று உத்தரவாதம் தரலை. இருந்தாலும் விடுற மாதிரி தெரியல. அந்த சிக்கல் ஒரு பக்கம் போது, ஒரு பக்கம் தானாக முன் வந்து வழக்கெடுத்து விசாரிக்கின்றார்கள் நீதியரசர்கள். அதில் மிக முக்கியமாக ஏற்கனவே பொன்முடி அவர்கள் வந்து ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு பதவி இழந்திருக்கின்றார். நாளைக்கு திமுகவினுடைய மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்களுக்கு தீர்ப்பு வருகிறது. நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் எடுத்து விசாரிக்கின்ற அந்த வழக்கில் ஏற்கனவே திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவருடைய வழக்கில் தீர்ப்பு முறையாக வழங்கப்படவில்லை. அதே மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறையை பொறுத்த வரைக்கும் அவனுடைய செயல்பாடுகளும் அதனுடைய கடமையும் தவறி இருக்கிறது. மேல்முறை செஞ்சிருக்க வேண்டும். ஸோ முறையாக விசாரிக்கப்படவில்லை. சாட்சிகள் விசாரித்து விட்ட பிறகு இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று மனு தாக்கல் பண்ணியிருக்கின்றார் திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்கள். அதை ஏற்றுக்கொண்டு அவரை விடுதலை செய்திருக்கின்றார்கள். சாட்சியம் விசாரித்து விட்ட பிறகு எப்படி அந்த வழக்கிலிருந்து விடுவிக்க முடியும்? அதனால் தீர்ப்பு முறையாக வழங்கப்படவில்லை, இதில் தவறு நடந்திருப்பதாக நான் நினைக்கின்றேன் என்று ஏற்கனவே நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஒரு முடிவுக்கு வந்து விட்டதனால திண்டுக்கல் ஐ பெரியசாமிக்கு எதிராக வருகின்ற தீர்ப்பு கண்டிப்பாக திமுகவுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அடி மேலே அடி விழுவதாகத்தான் இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு பக்கம் அமலாக்கத்துறை, இன்னொரு பக்கம் வருமான வரித்துறை, இன்னொரு பக்கம் சிபிஐ, இப்படி பல நெருக்கடிகள் நிகழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த தருணத்தில் கட்சிக்காரங்க இந்த மாதிரி வம்பை கொண்டு வந்து விட்டால் திமுகவுக்கு கஷ்டகாலம் இல்லாமல் மகிழ்ச்சியான காலமா? ஆளுங்கட்சியாக இருந்து பல்வேறுபட்ட அவதூறான விஷயங்களை எல்லாம் தாங்கி கொண்டு இருக்கிறது. ஒரு பக்கம் அமைச்சர்கள் வாய் கொழுப்புடன் பேசுறது, இன்னொரு பக்கம் அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் துடுக்காக நடந்து கொள்வது, இன்னும் சில அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணுறாங்க, அதெல்லாம் வெளியே வரும், திமுகவுக்கு பிரச்சனை ஆகுமேன்னு தெரியாமல் வாய் விட்டு விடுவது. அதுவும் இல்லாமல் அண்ணாமலை அவர்களே வந்து திமுக அவர்களுடைய டிஎம்கே ஃபைல்ஸ் என்று சொல்லிட்டு நான்கு பாகத்தை விட்டிருக்கின்றார். அவையெல்லாம் சூடி பிடிக்க போகுது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி மதுரைக்கு போகிறாரு நம்முடைய அண்ணாமலை அவர்கள். அப்போவே சொல்லிட்டார், திமுகவுக்கு எதிராக எல்லா விஷயங்களையும் பயன்படுத்தும்னு சொல்லிட்டார். டாப் டு பாட்டம் பயன்படுத்தும். இந்த தேர்தல் திமுக நிம்மதியாக சந்திக்காது. திமுக போன்ற கட்சிகள் எல்லாம் மீண்டும் வெற்றி பெற்றுவிடக்கூடாது, அதற்காக எல்லா ஆயுதங்களையும் பயன்படுத்துவோம்னு வேற சொல்லியிருக்காங்க. அதனால் திமுகவுக்கு கஷ்டகாலம் தொடர்ச்சியாக நெருங்கி வருகின்ற போது இந்த மாதிரி கட்சிக்குள்ளே இருந்து கொண்டு இன்னும் குடைச்சல் கொடுத்தா என்ன பண்ணுறது? இவனை இப்போ கட்சி விட்டு நீக்கிட்டாங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி திமுகவில் கட்சி விட்டு நீக்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க, நிரந்தரமாக நீக்கினவங்க தான். உதாரணமாக சொல்ல போனோம்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி யாருன்னு தெரியுமா? நம்ம ஆளுநர் அவர்களை அசிங்க அசிங்கமாக பேசினா, அடுத்த கட்சி தலைவர்களை அசிங்க அசிங்கமாக பேசினா, பெண்களை எல்லாம் பல தருணங்களை அசிங்க அசிங்கமாக பேசியிருக்கிறான். அதே மாதிரி நம்ம அண்ணியார் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் தப்பு தப்பாக பேசினவன் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. ஆனால் கடைசியில் எட்டு மாதத்துக்கு பிறகு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தான் என்ற போர்வையில் மீண்டும் திமுக கட்சியில் சேர்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இவனையும் கட்சியில் சேர்த்துக்கிட்டா, அதனால தான் நமக்கு ஒரு பயமாக இருக்கிறது. ஏன்னா இந்த மாதிரியான சமூக விரோதிகள் எல்லாம் ஒரு கட்சியினுடைய பின்புலத்தில் இருந்து கொண்டு துணிச்சலாக இந்த செயலை செய்து கொண்டிருக்கின்றார். திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் இந்த மாதிரியான போதைப் பொருட்கள் விற்கக்கூடாது என்பதற்காக இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குகிறது, காவல்துறையை முடுக்கி விடுகிறது. கஞ்சா ஃபோர் பாயிண்ட் ஜீரோ வரைக்கும் போய்விட்டது. எல்லோரையும் தேடி பிடிக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா இந்த மாதிரி ஆட்கள் திமுகக்குள்ளேயே இருந்திருக்கிறான். அதுவும் முதல்வருக்கு நெருக்கமாக போய் நிதி உதவி வழங்கியிருக்கிறான். அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் கிட்டையும் நிதி உதவி வழங்கியிருக்கின்றான். திமுக பொறுத்த வரைக்கும் எழுபது ஆண்டு கால கட்சி, திடீர்னு இவன்லாம் எப்படி பணக்காரனா, இவனுக்கு ஏது காசு, அதுவும் நிவாரணம் இவ்வளோ காசு கொண்டு வந்து நம்மகிட்ட நேரடியாக கொடுப்பதுக்கு இவனுக்கு எங்கேருந்து வந்தது? கொஞ்சம் யோசித்து இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இன்றைக்கி முதல்வர் படமோ அல்லது அண்ணா உதயநிதி படமோ இந்த மாதிரியான சமூக குற்றவாளியுடன் வெளியாவதுக்கான வாய்ப்பே கிடையாது.
அட, கொரோனா நிவாரண நிதியாக இருந்தாலும் சரி, பெருவெள்ள நிவாரண நிதியாக இருந்தாலும் சரி, மக்களுக்காக கொடுங்குறாங்க அப்படின்றதுக்காக பின்புலம் ஆராயாமல் இந்த வாங்கினதுனால இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில் வந்து திமுகனா இப்படியாப்பட்ட கட்சியா என்ற ஒரு அவநம்பிக்கை. முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே ஏமாத்துறாங்களாப்பா. ஏற்கனவே ஒருத்தன் வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக நடத்தப்படுகின்ற கிரிக்கெட்டில் அதுவும் உலக கோப்பையில் நாங்கள் வெற்றி பெற்றோம் என்று சொல்லிவிட்டு முதல்வர்கிட்டயே வந்து டூப்ளிகேட்டான உலக கோப்பையை கொடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போட்டான். அதுவும் முதல்வர்கிட்ட எங்களுக்கு இந்த மாதிரி மேட்ச்லாம் ஜெயிச்சுட்டு வரோம் இல்லையா, அதனால் எங்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வேற வச்சான். அதுவும் முதல்வர்கிட்ட வந்து ஒரு கோப்பை கொடுக்குறான், அண்ணா உதயநிதி ஸ்டாலின் கிட்ட வந்து வேற ஒரு கோப்பை கொடுக்குறான். இதுதான் மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்ட உலக கோப்பையில் கொடுத்த வெற்றி கோப்பை என்று சொல்லிட்டு வேற ஒரு கோப்பையை கொடுக்குறான். அங்கே ஒரு கோப்பை, இங்கே ஒரு கோப்பை கொடுக்குறான். அந்த கோப்பை கொடுத்ததிலே வித்தியாசம் இருக்குது. அப்போவே வந்து முதல்வரும் சரி நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் வந்து சுதாகரித்திருக்கணும். அந்த மாதிரி சாதாரண மக்களே வந்து முதல்வரையும் அதே மாதிரி உதயநிதி அண்ணா அவர்களையும் ஏமாத்துறாங்க. இந்த மாதிரி நிகழ்வு இருந்தால் திமுகவுக்கு உண்மையாகவே கெட்ட பேர் ரொம்ப வந்துடும். அதனால் இவங்க வெளியே தூக்கி போட்டது தூக்கி போட்டதாகவே இருக்கணும். இரண்டாவது, நிர்வாகிகள் யார் என்பதை, அவங்களுடைய பின்புலம் என்ன என்பதை ஒரு சுய பரிசோதனை செய்யணும். ஏன்னா எல்லா கட்சியிலும் இந்த மாதிரியான சமூக விரோதிகள் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் மாட்டிக்கினாங்கன்னு வச்சுங்களேன், அந்த கட்சி பேரும் அந்த தலைமை பேரும் தான் கெட்டு போகுது. இப்போ டெல்லியிலேருந்து வர போகிறாங்க, இவங்களை பிடிச்சிட்டு போக போகிறானுங்க. இன்னும் யார் யாரெல்லாம் இந்த விஷயத்தில் ஈடுபட்டிருக்காங்க என்று வெளியே வருகின்ற போது அந்த கட்சிக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம் பார்த்தீங்களா? ஊரெல்லாம் தேடுறாங்கப்பா, அவங்க கட்சியிலே இவன் இருந்திருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்லி. பெரிய தலைவருடைய பெயர்களுக்கு அசிங்கத்தை விளைவிப்பது மட்டும் இல்லாமல் அவங்க மீது ஒரு சந்தேக பார்வையும் இந்த மாதிரி ஆட்களால் விழுந்து போகுது. இப்போ வருகின்ற காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எப்படி நினைக்கும் என்று நமக்கு தெரியாதுங்க. தமிழ்நாடு காவல்துறையாக இருந்தால் இன்றைக்கி இங்கே இருக்கின்ற தலைவர்கள் பற்றி நன்றாக தெரிந்திருப்பாங்க. ஆனால் டெல்லி காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நெருக்கமாக போய் நிதியெல்லாம் கொடுத்துருக்கின்றான் என்றால், கட்சியிலேயே நீண்ட நாளாக பயணித்திருக்கின்றான் என்றால், தலைமையால் ஒரு பகுதியினுடைய பொறுப்பாளராகவே நியமிக்க முடியும் என்றால் இவனை பற்றி தெல்ல தெளிவாக தெரிந்திருக்கும் இல்லையா அப்படின்னு யோசிக்க எண்ணம் வருது. அதனால தான் இந்த மாதிரி ஆட்கள் கட்சிக்குள்ளே இருந்தாங்கன்னா கட்சிக்கு பலம் சேர்க்கும், வளம் சேர்க்கும். அதனால் இவங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வைக்கக்கூடாது. சமூக விரோதிகளை தூக்கி எறிந்து விட்டு பிறகு கட்சியை ஒழுங்காக நடத்தணும். ஏன்னா ஆட்சி கட்டில் வந்தாச்சு, ஆள் பற்றாக்குறை கிடையாது. ஆறு முறைக்கு மேலாக ஆட்சி கட்டில் உட்காந்துருக்குது. எழுபது ஆண்டு காலம் பயணித்து விட்டது, இருபத்தோரு ஆண்டு காலம் ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறது. ஸோ அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சமூக விரோதிகளால் தான் கட்சி பலப்பட வேண்டுமெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் சிக்குவதற்கு முன்பாகவே நம்ம முதல்வர் களத்தில் இறங்கி சுழுக்கெடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். அப்போ தான் கட்சிக்கு நல்ல பேர் தொடர்ச்சியாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அன்றைய காலகட்டத்தில் கவனிக்காம விட்டுடலாம், ஆனால் இந்த விஷயம் வெளியே தெரிஞ்ச பிறகும் விட்டுடக்கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்துங்க. அதை தாண்டி அண்ணாமலை வந்து நம்முடைய செல்லூர் ராஜு அவர்களை பற்றி காட்டமான கருத்தை தெரிவித்தார். தெர்மாக்கோல் விஞ்ஞானிலாம் நம்மளுக்கு அரசியல் சொல்ல வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோங்க அப்படின்னு சொல்கிறாரு. இரண்டாவது, வாய் கொழுப்புனால தான் அண்ணாமலை அவர்கள் அதிமுக தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக இருக்கின்ற கட்சி என்று சொல்கிறாரு அப்படின்னு செல்லூர்ராஜ் பேசுகிறாருங்களே என்று சொல்லுகின்ற போது, எனக்கு வாய் கொழுப்பு அதிகம்தான், அதுக்கு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் இருந்தால் செல்லூர்ராஜ் அண்ணங்கிட்ட சொல்லுங்கள், அவர் செய்யட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜக பற்றி ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். என்னென்னா, என்னங்க இது அதிமுகவிலேருந்து நிறைய பேரும் பாஜகவுக்கு வராங்களே அப்படின்னு சொல்லும்போது, ஏன் பாஜகவிலேருந்து அதிமுகவுக்கு யாரும் வரலையா, அதை பற்றி பேச மாட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது, இதற்கு அண்ணாமலை அவர்கள் என்ன பதிலளித்தார்னு கேட்டிங்கன்னா, காசுக்கு பாஜக தொண்டர்களை இழுக்கிறது அதிமுக, நாங்கள் அப்படி கிடையாதுங்க. கட்சியுடைய நிர்வாகிகளும் மூத்த தலைவர்களும் முன்னாள் அமைச்சர் எம்எல்ஏக்களை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இழுக்கிறோம், இல்லை தானாக வராங்க. நாளைக்கு பார்ப்பீங்க மேடையில் பல அதிரடியான பெருந்தலைகள் எல்லாம் நம்ம மோடி அவருடைய தலைமையில் இணைய போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படியாப்பட்ட தலைகள் இருக்கும் அப்படின்னு கேட்கின்ற போது, விஜயதாரணி அவர்கள் எம்எல்ஏ இருந்து பாஜக இணைந்தாங்க, அதை விட பெரு தலைகள்லாம் நாளைக்கு இணைய போதான், அதுவே நமக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. அதே மாதிரி நம்முடைய சீமான், பாஜக ஒரு கையில் நோட்டு ஒரு கையில் சீட்டு, அப்படி தான் தேர்தலை சந்திக்குது அப்படின்னு சொல்லும் போது, இன்றைக்கி சீமான் அவர்கள் தான் நோட்டுக்கும் சீட்டுக்கும் அல்லாடி கொண்டு இருக்கின்றார் போல எனக்கு தெரிகிறது. நாங்கள் ஏன் அல்லாடுறோம், எங்ககிட்ட தான் கூட்டணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லுவார். அதனை தாண்டி திமுகவுக்கு எதிராக எல்லா விதமான அஸ்திரத்தையும் நாங்கள் பயன்படுத்துவோம், விடமாட்டோம் இந்த முறை ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி என் மண் என் மக்கள் நடைப்பயணம் நிறைவு விழா நாளைக்கு எல்லாரையும் அழைத்திருக்கின்றார். கட்சி வளர்ச்சியை பற்றி பேசியிருக்கின்றார். அதனை தாண்டி நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு பதிலளிக்கின்ற போது ரொம்ப கோபமாக பதிலளிக்கின்றார்களே என்று சொல்லுகின்ற போது, அதுக்கு அண்ணாமலை அவர்கள் சொல்லுவார், நானே கொங்கு மண்டலத்திலிருந்து வந்திருக்கிறேங்க, எல்லாருக்கும் மரியாதை அளிக்கக்கூடியவங்க நாங்கள், நாங்களே இன்றைக்கு கராராக பேசுகிறோம்னா என்ன அர்த்தம்? சில பேர்கிட்ட இப்படி பேசினாதான் வேலைக்கு ஆகும். அதனால் நம்ம அமைச்சரை பொறுத்த வரைக்கும் யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியும். சில பேர்கிட்ட இப்படி பேசினாதான் வேலைக்கு ஆகும் என்பதனால் அப்படி பேசியிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நாங்கள் என்ன, எங்களுக்கு வாக்கு செலுத்துகின்ற எங்கள் சொந்தமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலையா நாங்கள் அந்த மாதிரி பேசுகிறோம், இல்லை மக்கள்கிட்டயே அப்படி பேசுகிறோம்? யார் தப்பு பண்ணுறாங்களோ, யார் எங்களுக்கு எதிரியாக இருக்காங்களோ, எங்களை யார் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எதிராகத்தானே இந்த மாதிரி பேசுகிறோம். எங்கள் சொந்தங்களாக இருக்கக்கூடிய மக்களுக்கிட்ட இப்படிலாம் பேசலை இல்லையா, நான் அவங்கக்கிட்ட அன்பாக தானே நடந்துக்கிறோம். அதனால் அவங்க அப்படி பேசிட்டாங்க, மரியாதை கொடுக்காம பேசிட்டாங்க அப்படி முதல்வர் சொல்வதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ மொத்தத்தில் திமுகவுடைய டிஎம்கே ஃபைல்ஸ் விட்டுக்கிட்டே வராரு இல்லையா, கிட்டத்தட்ட பிடிஆர் இன்னும் ஒரு மணி நேரம் ஆடியோ இருக்குன்னு சொன்னார் இல்லையா, அதை எப்போ தான் ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. என்னங்க இன்னும் நாற்பது நாளைக்கு மேலே இருக்கிறது, உங்களுக்கு கண்டென்ட் வேணுமா இல்லையா? அப்பப்போ தரோம். இப்போதெல்லாம் தொலைக்காட்சியில் வருகின்ற டிவி தொடரெல்லாம் யாரும் பார்க்குறது கிடையாது. மொத்தமாக செய்தி சேனல் தான் எல்லாமே நாடகங்களாக விறுவிறுப்பாக பார்க்குறாங்க. அதனால் தொடர்ச்சியாக நாங்கள் உங்களுக்கு டிஆர்பியை உயர்த்தும் விதமாக அவ்வப்போது பிரேக்கிங் நியூஸ் தந்துக்கிட்டே இருப்போம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இனிமேல் தேர்தல் களமானது சூடு பிடிக்கும் போல இருக்குது. அதோட திமுகவுக்கு எதிராக பெரிய அஸ்திரங்கள்லாம் இருக்குது போல இருக்குது. அதனால தான் இந்த வேட்டி சேலை ஊழலை பற்றியும் பேசினார். அதே மாதிரி ரூமுக்குள்ளே வேட்டியை மாற்றின விஷயத்தை பற்றியும் வெளியே விட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ மொத்தத்தில் திமுக குறி வச்சிட்டாருன்னு நல்லா தெரிகிறது. இதற்கு இடையில தான் எந்த மாதிரியான சமூக விரோதிகளாலும் திமுக பெயர் கெடுகிறது. அதனால தான் நம்ம சொன்னோம் திமுகவுக்கு கெட்ட நேரம் போல் அடி மேலே அடி விழுதுன்னு சொல்லிட்டு. சரி, பொறுத்து வந்து பார்க்கலாம் நண்பர்களே. இதற்காக முதல்வர் அவர்கள் என்ன ஒரு விரிவான நடவடிக்கை எடுக்க போகிறார் என்று சொல்லிவிட்டு இந்த வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.